நண்பர்களே, எனக்கு தமிழ்நாட்டுல உங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்குன்னா, எந்த அளவுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னா, நீங்க எந்த அளவுக்கு பெரிய எண்ணிக்கையில இங்க வந்திருக்கீங்க. ஆனா எனக்கு ஒரு ப்ராப்ளம் கூட இருக்கு. நான் தமிழ் பாஷைய கத்துக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்ல. ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இந்த குறைய நீக்கிறதுக்காக இப்ப உள்ள டெக்னாலஜியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் நீங்க சோசியல் மீடியா எக்ஸ் சைட்ல நமோ இன் தமிழ், நமோ இன் தமிழ்ல அந்த ஹேண்டிலையும் என்னோட பேச்ச நீங்க கேட்க முடியும். அதுவும் நீங்க தமிழ்லயே கேட்க முடியும். என்னோட நம்பிக்கை என்னன்னா, இது உங்களுக்கு பெரும்பாலும் என்னால 95% சொல்ல முடியும். பெரும்பாலும் இதன் மூலமா நான் சொல்ல வந்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுக்கப்புறம் நான் அண்ணாமலை கிட்ட சொல்றேன், அவரு உங்களுக்கு இந்த டெக்னாலஜி எப்படி வேலை செய்யும், அப்புறம் நீங்க என்ன பண்ணணும், மோடியோடைய பேச்சை எப்படி தமிழ்ல கேட்க முடியும், இத பத்தி எல்லாம் அண்ணாமலை உங்களுக்கு விளக்கமா சொல்லுவார். உங்களுடைய இந்த ஆசீர்வாதத்துக்கு நான் மறுபடியும் இன்னொரு தடவை உங்க எல்லாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்னு தெரிவிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நன்றி. நண்பர்களே, டிஎம்கே அப்புறம் காங்கிரஸோட இண்டி அலையன்ஸ் அது என்னைக்குமே தமிழ்நாடுவ வளர்ச்சி அடையவே விடாது. இவங்களுடைய ஹிஸ்டரிய பாத்தீங்கன்னா வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு. அவங்களுடைய அரசியலின் அடிப்படையான விஷயம் மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும். ஒரு பக்கம் பிஜேபியோடைய நலத்திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுவே இன்னொரு பக்கம் இவங்களோட கோடிக்கணக்கான ரூபாய்கள்ல ஸ்கேம் நடக்கும். நாங்க ஆப்டிக்கல் ஃபைபர் அப்புறம் 5G கொடுத்தோம். எங்களோட பேர்ல டிஜிட்டல் இந்தியா ஸ்கீம் இருக்கு. இண்டி அலையன்ஸ் பேர்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயோட 2G scam இருக்கு.
அப்புறம் டிஎம்கே அந்த கொள்ளையில மிகப்பெரிய பங்குதாரர் இந்த டிஎம்கே தான். பிஜேபி மிகப்பெரிய அளவுல ஏர்போர்ட்டை உருவாக்கி இருக்காங்க. எங்களோட பேர்ல உடான் ஸ்கீம்ஸ் இருக்கு. இண்டி அலையன்ஸ் பேர்ல நாட்டின் பாதுகாப்பு துறை கூட விளையாடுற ஹெலிகாப்டர்ஸ் ஸ்கேம் இருக்கு. நம்மளோட கேலோ இந்தியா அப்புறம் டாப் ஸ்கீம்ல நம்மளுடைய நாடு விளையாட்டுல ஒரு பெரிய உச்சத்தை எட்டி இருக்கு. ஆனா அவங்களுடைய பேர்ல சிடபிள்யூஜியோடைய ஸ்கேமின் அடையாளம் இருக்கு. நாங்க கனிமத்துறையில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தோம். இண்டி அலையன்ஸ் பேர்ல ஒரு மிகப்பெரிய கால் ஸ்கேமே இருக்கு. இந்த லிஸ்ட் ரொம்ப பெரிய லிஸ்ட். அப்புறம் இதுதான் இந்திய அலையன்ஸோட உண்மை ரூபம்.